Hello friends, welcome to the channel. இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த காம்போஸ்ட் ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, இதை வந்து ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து நம்மளோட செடிகளுக்கெல்லாம் விட போகிறோம். மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா கொஞ்சம் நல்ல டார்க்கர் கலர் வரும். குச்சியை வச்சு கலக்கலாம், பட் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணால் நல்லா கீழே வரைக்கும் ஏரேஷன் ஆகும். ஒரு நாலஞ்சு வாட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை விட ஆரம்பிக்கலாம். இந்த செடியும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கொஞ்சம் ஸ்ப்ரே பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் பெட்டராக இருக்குது. ஃபுல்லாக போன மாதிரி தெரில, ஆனாலும் பார்த்தீங்கன்னா நேற்றுக்கும் இன்றைக்கும் கொஞ்சம் வந்து கம்மியான மாதிரி தான் இருக்குது. இந்த பாருங்கள், இந்த பிளாக் ஸ்பாட்ஸ்லாம் இன்னமும் இருக்குது இதில். பட்டு சில ஏதோ இதில் வந்து நீம் ஆயில் ஸ்ப்ரேக்கு வந்து இது கேட்க மாட்டேங்குது, குறையுது, பட் ஆனால் திரும்பவும் வந்துடுது. ஸோ இதுக்கு வந்து உங்களுக்கு வேறு ஏதாவது நல்ல ட்ரீட்மெண்ட் யாருக்காவது தெரிஞ்சிருந்ததுன்னா தயவு செஞ்சு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த கத்திரிக்காய் செடியும் பார்த்தீங்கன்னாக்கா புது இலைகள்லாம் வர ஆரம்பிச்சிருக்கு இதில். இதில் வந்து எதுவும் இப்போதைக்கு டேமேஜ் இருக்கிற மாதிரி தெரில, பின்னாடி இலையெல்லாமும் பார்த்துட்டேன். ஃபஸ்ட்டு இனிஷியலாக இருந்த ஒரு சின்ன டேமேஜ் தான், அது வந்து இப்போ வரைக்கும் இருக்குது அப்படியே தான். இதுதான் இனிஷியலாக வந்த வெள்ளரிக்காய். பார்ப்போம். இதில் வந்து இன்னும் ரெண்டு மூணு இப்போ பூக்கள் பூத்துருக்கு. புதுசாக ஒரு தக்காளியும் வருது. இந்த ஃப்ரண்ட்டில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, மூணாவது. இது நல்லா காத்தோட்டமான இடத்துல இருக்கிறதுனால தானாகவே வந்து இந்த மகரந்த சேர்க்கையெல்லாம் இதில் நடந்துருது. பாருங்க, இலை ஆடும்போது தானாகவே நடந்துடும். இல்லைன்னா நம்ம வந்து இந்த மாதிரி லைட்டாக அதை வந்து டேப் பண்ணி விடணும். பட் இந்த மாதிரி காத்தோட்டமான இருக்கிற இடத்துல வந்து நம்ம இதெல்லாம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னித்த அப்டேட்டு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks a lot for வாட்சிங்.